Ooty pine forest பகுதியில் புலி நடமாட்டம். ஊட்டி தலைக்குந்தா பகுதியில் சமீப காலமாக புலிகள் நடமாட்டம் இருப்பது தெரிய வந்துள்ளது. கடந்த ஆண்டு ஒரு மாட்டை புலி அடித்துக் கொன்றது. தற்போது அப்பகுதியில் தனது எல்லையை அமைத்துக் கொண்டதாக தெரிகிறது. இருப்பினும் பைன்பாரஸ்ட் பகுதியில் சுற்றுலா பயணிகள் நடமாட்டம் அதிகம் உள்ளதால் அது அங்கிருந்து வேறு இடம் போய்விடும் என கூறப்படுகிறது. இருப்பினும் வனத்துறை அப்பகுதியில் புலியின் நடமாட்டத்தை கண்காணித்து வருவது குறிப்பிடத்தக்கது.